வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்களால் நாட்டில் 95 கோடி பேர் பயனடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் விடுக்கப்பட்டுள்ள கனமழை எச்சரிக்கை காரணமாக சார்தாம் யாத்திரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு ரத்து செய்யப்படுவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. ஒடிசா பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை நிறைவு பெறும் இடத்தில் நேரிட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 3 பேர் உயிரிழந்தனர். தமிழகத்தில் பள்ளிகளின் அருகே சமூக விரோத செயல்களை தடுக்கும் வகையில் CCTV கேமராக்களை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. ஆசிய ஸ்னூக்கர் குழு சாம்பியன் போட்டியில் இந்தியா பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்களால் நாட்டில் 95 கோடி பேர் பயனடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் 64% பேர் சமூக பாதுகாப்பை பெற்றிருப்பதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
मेरे प्यारे
எனதருமை நாட்டுமக்களே, இன்று பாரதத்தின் பெரும்பாலான மக்கள் ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு ஆதாயத்தால் பலனடைந்து வரும் வேளையிலே சமீபத்தில் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் முக்கியமானதொரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் என்ன கூறியிருக்கிறது என்றால், பாரதத்தின் 64% அதிக மக்கள் தொகைக்கு ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு ஆதாயம் கிடைத்து வருவதாக தெரிவித்திருக்கிறது. சமூக பாதுகாப்பு இது உலகின் மிகப்பெரிய பாதுகாப்புகளில் ஒன்று. இன்று தேசத்தின் சுமார் 95 கோடி மக்கள் ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு திட்டத்தால் பயனடைந்து வருகின்றார்கள். இந்த வெற்றிகள் அளித்திருக்கும் நம்பிக்கை இனிவரும் காலம் மேலும் சிறப்பாக ஆகும், அனைத்து அடியெடுப்பிலும் பாரதம் மேலும் சக்தியுடையதாகும் என்பதுதான்.
சர்வதேச யோகா தினம் கடந்த 21ஆம் தேதி உலகெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டதாக பிரதமர் தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சி மென்மேலும் வளர்ச்சி கண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
मेरे प्यारे
எனதருமை நாட்டுமக்களே, இந்த முறை யோகக்கலை தொடர்பான சிந்தையை கவரும் பல காட்சிகளை காண முடிந்தது. விசாகப்பட்டினத்தின் கடற்கரையிலே 3 லட்சம் மக்கள் குழுமி ஒன்றாக யோகம் பயின்றார்கள். விசாகப்பட்டினத்தின் மேலும் ஒரு அற்புதமான காட்சியையும் காண முடிந்தது. 2000த்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மாணவர்கள் 108 நிமிடங்கள் வரை 108 சூரிய நமஸ்காரங்களை செய்து காட்டினார்கள். சிந்தித்துப் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒழுங்குமுறை, எத்தனை அர்ப்பணிப்பு இருந்திருக்க வேண்டும் அவர்களுக்கு. தெலங்கானாவிலே 3000 மாற்றுத்திறனாளி நண்பர்கள் ஒன்றாக இணைந்து யோகக்கலை முகாமில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். New York, London, Tokyo, Paris என உலகின் அனைத்து பெருநகரங்களிலிருந்தும் யோகப் பயிற்சி பற்றிய காட்சிகள் கிடைத்தன. ஒவ்வொரு காட்சியும் சிறப்பாக இருந்தன. இந்த முறை யோகக்கலை தினத்தின் விசாலத்தன்மை யோகக்கலையை தங்களுடையதாக்கிக் கொள்ள அதிகபட்ச மனிதர்களிடம் உள்ளெழுச்சியை ஏற்படுத்தியிருக்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
ட்ரக்கோமா எனப்படும் கண் பாதிப்பிலிருந்து இந்தியா விடுதலையடைந்திருப்பதாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்திருப்பது நமது சுகாதார பணியாளர்களுக்கு கிடைத்த வெற்றி என்று பிரதமர் கூறினார். தூய்மை இந்தியா இயக்கம் உட்பட மத்திய அரசின் செயல்பாடுகள் இதற்கு வித்திட்டுள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
எனதருமை நாட்டுமக்களே, உங்களில் பலர் கண்களோடு தொடர்புடைய நோயைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். இதன் பெயர் டிராக்கோமா. இந்த நோய் பாக்டீரியாவால் பரவுகிறது. ஒரு காலகட்டத்தில் இந்த நோயானது தேசத்தின் பல பாகங்களில் பரவலாக காணப்பட்டது. உரிய நேரத்தில் இதை கவனிக்கவில்லை என்றால் மெல்ல மெல்ல கண்களின் ஒளி மறைந்து போய்விடும். இந்த டிராக்கோமாவை வேரோடு கிள்ளி எறிய வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை நாம் மேற்கொண்டோம். பாரதத்தை டிராக்கோமாவிலிருந்து விடுதலை அடைந்த நாடாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்திருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது எனக்கு பேருவகையை அளிக்கிறது. இந்த வெற்றி நமது சுகாதாரப் பணியாளர்களுக்குக் கிடைத்த வெற்றி. தூய்மை பாரதம் இயக்கமும் கூட இதற்கு முடிவுகட்ட பெரிய அளவில் உதவி புரிந்தது. அனைத்து ஊரகப்பகுதி வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கும் திட்டமான ஜல் ஜீவன் இயக்கமும் கூட இந்த வெற்றிக்கு பெரும் பங்களிப்பை நல்கியது.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள வடோதா கரியமில வாயு உமிழ்வு இல்லாத கிராமமாக மாறியிருப்பதாக பிரதமர் கூறினார். அங்குள்ள மக்களின் உறுதிப்பாடு இந்த பெரிய மாற்றத்தை சாத்தியப்படுத்தியிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார்.
எனதருமை நாட்டுமக்களே, மகாராஷ்டிரத்தின் ஒரு கிராமத்தில் மிக அருமையான எடுத்துக்காட்டு காணக் கிடைக்கிறது. சத்ரபதி சம்பாஜி நகர் மாவட்டத்தின் ஒரு கிராம பஞ்சாயத்து தான் பாடோதா. இது கார்பன் நியூட்ரல், அதாவது கரிக்காற்று உமிழ்வற்ற கிராம பஞ்சாயத்தாகும். இந்த கிராமத்தில் யாரும் தங்களுடைய வீட்டிற்கு வெளியே குப்பையை கொட்ட மாட்டார்கள். ஒவ்வொரு வீட்டின் குப்பைகளையும் ஒன்று திரட்டும் முழுமையான அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே கழிவுநீர் சுத்திகரிக்கப்படுகிறது. சுத்திகரிக்கப்படாத எந்த ஒரு நீரும் நதியில் கலக்க அனுமதிக்கப்படுவதில்லை. வறட்டிகளைக் கொண்டு இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டு அந்தச் சாம்பலைக் கொண்டு காலஞ்சென்றவரின் பெயரில் ஒரு மரம் நடப்படுகிறது. இந்த கிராமத்தில் தூய்மைப் பணி பார்த்துப் பார்த்துச் செய்யப்படுகிறது. சின்னச் சின்ன பழக்கங்கள் சமூக உறுதிப்பாடுகளாக மாறும் போது பெரிய மாற்றங்கள் சாத்தியப்படுகின்றன.
பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
உத்தரகாண்டில் விடுக்கப்பட்டுள்ள கனமழை எச்சரிக்கை காரணமாக சார்தாம் யாத்திரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு ரத்து செய்யப்படுவதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஹரித்வார், ரிஷிகேஷ் உள்ளிட்ட நகரங்களுக்கு வரும் பக்தர்களை தடுத்து நிறுத்துமாறு காவல்துறை மற்றும் நிர்வாகத்துறையினருக்கு அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே தொடர் மழை காரணமாக உத்தரகாண்டின் பல்வேறு பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாசி மாவட்டம் பர்கோட் அருகே கட்டுமானப் பணியில் ஈடுபட்டிருந்த 9 பணியாளர்கள் மேக வெடிப்பு காரணமாக பெய்த கனமழையில் சிக்கி காணாமல் போனதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அந்த தொழிலாளர்களை மீட்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அம்மாநிலத்தில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக யமுனோத்ரி, கங்கோத்ரி நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே டெஹ்ராடூன், ஹரித்வார் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மழை பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் உத்தரகாண்ட் அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை நிறைவு பெறும் இடத்தில் நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 3 பேர் உயிரிழந்தனர், 10 பேர் காயமடைந்தனர். தேரோட்டம் நிறைவடையும் இடத்தில் உள்ள கோவில் ஒன்றில் இன்று காலை 4 மணி அளவில் இந்த சம்பவம் நேரிட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்தோர் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இது தொடர்பாக முழு விசாரணையை மாநில அரசு மேற்கொள்ளும் என்றும் சட்ட அமைச்சர் திரு பிருத்திவிராஜ் ஹரிச்சந்தன் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் ரத யாத்திரையில் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிகளின் அருகே சமூக விரோத செயல்களை தடுக்கும் வகையில் சிசிடிவி கேமராக்களை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பள்ளி மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் மாவட்டந்தோறும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு பள்ளி கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 8 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மன்னார் கடற்பரப்பில் இன்று அதிகாலை மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை ரோந்து பணியில் ஈடுபட்ட கடற்படையினர் கைது செய்துள்ளதாகவும், முதற்கட்ட விசாரணைக்குப் பின்னர் இவர்கள் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆசிய ஸ்னூக்கர் குழு சாம்பியன் போட்டியில் இந்தியா பட்டம் வென்றது. கொழும்பில் நடைபெற்ற இறுதியாட்டத்தில் மலேசிய அணியை 3-1 என்ற கணக்கில் இந்தியா தோற்கடித்தது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் நெல்லை திருப்பூர் அணியை எதிர்கொள்கிறது. திண்டுக்கல்லில் நடைபெறும் இப்போட்டி பிற்பகல் 3:15 மணிக்கு தொடங்குகிறது. மற்றொரு ஆட்டத்தில் திண்டுக்கல் திருச்சி அணியை எதிர்கொள்கிறது. இந்த ஆட்டம் இரவு மணி 7:15க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்களால் நாட்டில் 95 கோடி பேர் பயனடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் விடுக்கப்பட்டுள்ள கனமழை எச்சரிக்கை காரணமாக சார்தாம் யாத்திரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு ரத்து செய்யப்படுவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. ஒடிசா பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை நிறைவு பெறும் இடத்தில் நேரிட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 3 பேர் உயிரிழந்தனர். தமிழகத்தில் பள்ளிகளின் அருகே சமூக விரோத செயல்களை தடுக்கும் வகையில் CCTV கேமராக்களை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. ஆசிய ஸ்னூக்கர் குழு சாம்பியன் போட்டியில் இந்தியா பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.